ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, ஒரே ஒரு விஷயத்தை உன்னிடம் நான் பகிர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் ஓடி வந்தேன். எனக்கு அவ்வளவு வேலை இருக்கும் நேரத்திலேயும் உன்னிடம் நான் இந்த விஷயத்தை கூற வந்திருக்கிறேன் என்றால் இந்த விஷயம் எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயமாக இருக்கும் என்பதை நீ மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லோரும் உன்னை பார்த்து பொறாமைப்படுகிறாய் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் நீ என்ன விஷயத்தை செய்தாய் உன்னை பார்த்து பொறாமைப்படு, அதுவும் உன் மனதுக்குள் இருக்கிறது. சாதாரணமாக நீ ஒரு சிறு விஷயத்தை செய்தால் கூட அனைவருமே உன்னை பார்த்து பொறாமை மட்டும்தான் படுகிறார்கள். எப்ப பார்த்தாலும் உன்னுடைய வாழ்க்கைக்கு நீ ஒரு சாதாரணமாக ஒன்றுமே அல்ல.
உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான சங்கடங்களையும் ஒவ்வொன்றாக நான் நீக்குவேன். எதிர்பார்த்தது உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரும் காலத்தில் மட்டும்தான் நடக்கும். நீங்கள் இதுவரைக்கும் நீங்கள் எத்தனையோ விஷயத்தை எல்லாம் கவலையோடு பார்த்திருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்காதோ என்ற எண்ணங்கள் அனைத்தையும் கொண்டு வந்திருக்கிறீர்கள். இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கும், அனைத்தும் உங்களுக்கு என்ன விதமாக கிடைக்கும் என்பதை வரும் காலத்தில் ஒவ்வொன்றாக நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். என் தங்க பிள்ளைகளை, நான் எப்பொழுதுமே ஒன்றே ஒன்றுதான் கூற ஆசைப்படுவேன். உங்களுடைய வாழ்க்கையை நான் மாற்றுவேன் என்றும், உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் சரி செய்வேன் என்றும் வாக்கை நான் எப்பொழுதும் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்வில் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இன்றைய சூழ்நிலைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் கவலையோடு இருந்தால் இன்னும் கொஞ்ச நாளில் மாபெரும் சந்தோஷங்கள் உங்களிடம் வந்து சேரும் என்பதுதான் உறுதியானது என்பதையே கூறலாம். எதற்கெடுத்தாலும் கலங்கி, எதற்கெடுத்தாலும் வாழ்க்கையில் குழம்பி, எப்பொழுதும் எல்லா நிலையிலேயும் அழுது கொண்டே இருக்காதீர்கள். அதற்கு பதிலாக இந்த சூழ்நிலை மாறும். எல்லாம் வாழ்க்கையில் நலமாகவும் வளமாகவும் இருக்கும் என்று நீங்கள் நம்புங்கள். நீங்கள் தேடுவது எதுவாக இருந்தாலும் இன்றைய சூழ்நிலைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் இந்த சூழ்நிலைகள் மாறும் என்பதையே நம்புகிறீர்களா இல்லையா? சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில் எனக்கு இது பிடிக்கவில்லை, அது பிடிக்கவில்லை, இந்த விஷயம் நடப்பது பிடிக்கவில்லை, அந்த விஷயம் நடப்பது பிடிக்கவில்லை என்றாலும் நடக்க வேண்டியதுதான் வாழ்வில் நடக்க இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு எனக்கு இது நடந்து விடுமோ, அது நடந்து விடுமோ, இந்த விஷயம் நடந்து விடுமோ என்று நீங்கள் கவலைப்படுவது வீண் என்பதுதான் நான் கூறுவேன்.
காலம் முழுக்க நல்ல ஐஸ்வர்யங்கள், காலம் முழுக்க அதிகமான யோகங்கள், அதிகமான மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய சீக்கிரத்தில் வரும். நீங்கள் இன்றைய சூழ்நிலைக்கு சில விஷயத்தை பார்த்து பயப்படுகிறீர்கள். இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்குமா, இதெல்லாம் வாழ்க்கையில் இருக்குமா, கிடைக்குமா என்பதை ஏன் நீங்கள் நம்ப மறுக்கிறீர்கள்? நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் நடக்கும். எவ்விதத்திலேயும் எதுவும் உங்களை விட்டு நீங்காது. உங்களுக்கு 1000 விஷயங்கள் பிடிக்காமல் இருந்தாலும் நீங்கள் என்னிடம் கேட்கும் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நல்லது நடக்குமா என்பதுதான். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிவு உங்களுக்கு கிடைத்தே தீரும். இன்றைய சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமான வெறுப்புகளையும் அதிகமான கவலைகளையும் கொடுத்தாலும் கூடிய விரைவிலேயே நான் ஒரு நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு காமிப்பேன். நீங்கள் என்னதான் உங்களுடைய வாழ்க்கையை போட்டு கவலைப்படுத்தினாலும் சரி செய்வேன் என்ற ஒரு நம்பிக்கை உங்களிடம் இருக்கிறதா இல்லையா? உங்களுக்கு நான் ஒவ்வொரு விஷயத்திலேயும் ஒவ்வொன்றிலேயும் சரி செய்வேன். எதிர்காலத்தை பற்றிய எவ்விதமான கவலைகளும் வேண்டாம். பணமோ இல்லை மற்ற விஷயங்களோ உங்களுடைய வாழ்க்கையில் எதையும் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு நடக்க வேண்டிய அத்தனை விஷயமும் தாராளமாக நடக்கும், நல்லதாகவும் நடக்கும். நீங்கள் பணத்திற்காக அதிகமாக போராடுகிறீர்கள். உங்களுடைய போராட்டங்கள் அனைத்தையும் நிச்சயமாக நான் முடித்து வைப்பேன். உங்களுடைய போராட்டங்கள் என்னென்ன என்பதை நீங்கள் என்னிடம் ஒரு முறை கூட கூற வேண்டாம். எனக்கு தெரியும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை நோக்கி பயணிக்கிறீர்கள், எதை நோக்கி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பயணிக்கிறீர்கள், எது உங்களுக்கு தேவை, எது உங்களுக்கு தேவையில்லை என்பது எனக்கு தெரியும். கூடிய விரைவாக நீங்கள் பொறுமையோடு பார்த்து கொண்டே இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நான் என்னென்ன விதமான அற்புதங்களை செய்கிறேன் என்பதை மட்டும் நிச்சயம் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் நான் பெற வைப்பேன். சகலவிதமான அற்புதங்களையும் யோகங்களையும் வரும் காலத்தில் உங்களுக்கு நான் கொடுப்பேன். உங்களுக்கு அனைவரையும் புரிய வைத்து கொண்டு தான் இருக்கிறேன். சில சமயத்தில் நீங்கள் சிலரை புரிந்து கொள்வது இல்லை.
சில நேரத்தில் நான் எவ்வளவு கூறினாலும் யாரையும் நீங்கள் புரிந்து கொள்வது இல்லை. நீங்கள் நலமாக இருப்பது உறுதி. நீங்கள் அற்புதமாக உங்களுடைய வாழ்க்கையில் வாழப்போவது உறுதி. எதற்கெடுத்தாலும் கலங்கி, எதற்கெடுத்தாலும் மன உளைச்சல் ஆகி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எப்பொழுதும் மிகப்பெரிய ஒரு பயத்திற்குள்ளேயே போட்டுக்கொள்ளாதீர்கள். பயங்கள் நிறைந்தது வாழ்க்கை அல்ல. பயத்தையெல்லாம் தாண்டி தலை நிமிர்ந்து நிற்பது மட்டும்தான் வாழ்க்கை என்றே அர்த்தம். நீங்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் அனைத்தும் சாதாரணமாக கிடைப்பது அல்ல. நிறைய போட்டிகள், நிறைய பொறாமைகள் எல்லாம் இருக்கிறது. அனைத்து போட்டி பொறாமைகளையும் தாண்டித்தான் இவ்வுலகத்தில் உங்களால் ஒவ்வொரு விஷயத்தையும் வாழ முடியும். அதனால்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தங்க பிள்ளையே, கவலைகள் என்ற ஒன்றை விட்டுவிட்டு வாழ்க்கையில் நிம்மதியோடும் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் உங்களுக்காக கிடைக்கும் என்றும் நம்பிக்கையோடு நீங்கள் இருங்கள். எதிர்பார்த்தது நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரும் நாட்கள் மொத்தத்திலேயும் இனிப்புகள் மட்டுமே இருக்கும். கசப்பான விஷயங்கள் எல்லாம் மறைந்து போகிறது. இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் சந்தோஷங்கள், ஐஸ்வர்யங்கள் என்பது மட்டுமே கிடைக்கும். இதில் எவ்வித மாற்றமும் கிடையாது. நிறைய நாள் கவலைப்பட்டு விட்டீர்கள். இதற்கு பிறகாவது சந்தோஷமாக இருப்பதற்கான வழிகளை மட்டும் பாருங்கள். நீங்கள் நினைக்கிறீர்கள், நமக்கென்று யாரும் இல்லை, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை கூட யாரும் நல்லபடியாக செய்து கொடுக்க போவது இல்லை, நம் அனைத்திலேயும் தோல்வியை மட்டுமே பார்க்க போகிறோம் என்று. கண்டிப்பாக இல்லை கண்மணி. உங்களுடைய வாழ்க்கையிலேயும் இனியும் எதுவும் நான் நல்லபடியாக அனுபவிக்கவில்லை, எனக்கு எதுவும் தெரியாது என்று உங்களால் சொல்ல முடியாது. ஏனெனில் இனி அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே நடக்கும். காலம் முழுக்க அற்புதங்கள், யோகங்கள், மாற்றங்கள் என்பது இனி உங்களுடைய வாழ்வில் வரிசையாக வர ஆரம்பிக்கும். நிறைய துரோகத்தை பார்த்த உங்கள் வாழ்வில் இனி எல்லாமும் வெளிச்சமாகவே இருக்கும். கஷ்டத்தை தூக்கி குப்பையில் போட்டுவிடுங்கள். நான் சொன்ன இந்த வாக்கினை மனதுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்காலம், எதிர்காலம், எதிர்காலம். இந்த எதிர்காலம் உங்கள் வாழ்வில் எப்படி இருக்கப் போகிறது என்பதை பொறுமையோடு இருந்து வேடிக்கை பாருங்கள். மிக சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். எவ்விதத்திலேயும் கவலைகள் வேண்டாம். எல்லா விதத்திலேயும் உங்களுக்கு நன்மை என்ற ஒன்று மட்டும் இருக்கும். ஓம் சாய்ராம்.